சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் நாங்க இப்போ ஒண்ணு சேர்த்திருக்கோம். இப்ப அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்?
காஞ்சனா, அழாதம்மா. இந்த பார், நீ கவலையே படாத. உன் மாங்கல்ய பலம் உன் புருஷன் நிச்சயமா காப்பாத்தும்.
இனிமேல் இங்க எந்த சண்டை வந்தாலும் பிரியவே கூடாது.
இனிமே அந்த மாதிரி எல்லாம் ஒன்னும் நடக்காது.
நான் உங்க பேச்சை நம்ப மாட்டேன். முதல்ல சாமி முன்னாடி சத்தியம் பண்ணுங்கம்மா.
ஃபர்ஸ்ட் உங்க அப்பாவை சத்தியம் பண்ண சொல்லு.
பாத்தீங்களா, இப்ப கூட நீங்க அப்பாவோட சண்டை போடுறீங்க. முதல்ல நீங்க சத்தியம் பண்ணுங்கம்மா.
சரி, இனிமே எந்த சூழ்நிலையிலயும் சாமி மேல சத்தியமா நாங்க பிரியவே மாட்டோம்.
டாடி நீங்க
சத்தியமா பிரிய மாட்டோமா?
ஏ குட்.
சார் வணக்கம்.
நீங்களா? நான் அன்றைக்கி ஆஃபீஸில் முடியாதுன்னு சொல்கிறேன், அப்புறம் வந்து தொந்தரவு பண்ணுறீங்க?
சார், நாங்கள் என்ன நினைக்கிறோங்கிறத முழுசாக சொல்லிடுறோம். தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறமா அவங்க முடிவு சொல்லுங்களேன்.
ம், உட்காருங்க, சொல்லுங்க.
சார், எங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து சுகத்தை கொடுத்த கடவுள் குழந்தை செல்வத்தை மட்டும் கொடுக்காம விட்டுட்டான். வீடு நிறைய பணம் இருந்தாலும் கொஞ்சம் விளையாடுறதுக்கு ஒரு குழந்தை இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய வேதனை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
சார், ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னாலும் இவர் என் மேல இருக்க பாசத்தினால முடியாதுன்னுட்டாரு. அதனால வேற வழி இல்லாம தான் குழந்தைய தத்தெடுக்கிற முடிவுக்கே நாங்க வந்தோம்.
அப்படி நாங்கள் தத்தெடுக்கலாம் முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் நான் காரில் போயிட்டே இருந்தேன். திடீர்னு உங்கள் பையன் குறுக்க வந்து விழுந்துட்டான். நான் பதறி அடித்து போய் அவனை தூக்கி நிறுத்தி சாரியெல்லாம் கேட்டேன். அவன் என்னடானா பெரிய மனுஷன் மாதிரி, பரவாயில்ல சார் நீங்கள் போங்க, இது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொன்னான். அவன் சொன்ன விதம் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் பல நாள் அவனை வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன்.
தினமும் இவர் வந்து அவனை பத்தி சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவனை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. ஒரு நாள் இவர் என்னை கூட்டிட்டு போய் காட்டினாரு. பார்த்த உடனேயே அவன்தான் எங்களுக்கு புள்ளன்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
சார், பரணி எங்களுக்கு பிள்ளையாக கிடைக்க நாங்கள் பெரிய அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். நீங்கள் மட்டும் அவனை தத்து கொடுத்தீங்கன்னா அவனுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை எங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியும்.
உங்கள் வருத்தம் உங்களுக்கு வேணால் நியாயமாக இருக்கலாம். ஆனால் நான் பெற்ற பிள்ளை எப்படி நான் உங்களுக்கு தாரவார்த்தை கொடுக்க முடியும்? நீங்கள் இவ்வளோ ஆசைப்பட்டீங்கன்னா பேசாமல் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போய் அங்கேருந்து ஏதாவது ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்க வேண்டியதானே?
இல்லை சார், அது சரியாக வராது. நாங்கள் கொஞ்சம் பழமையில் ஊறினவங்க. தத்தெடுக்கிற பையன் வந்து நம்ம ஜாதி சனத்தில் இருக்கணும்னு நாங்கள் பிரியப்படுறோம். எங்கள் நெருங்கின சொந்தத்தில் இந்த மாதிரி பையன் யாருமே இல்லை. அதனால தான் உங்கள் பையனை தேர்ந்தெடுத்தோம். அது மட்டும் இல்லை சார், உங்கள் சூழ்நிலையை முழுசாக தெரிஞ்சதுனால தான் சரி பரஸ்பர உதவியாக இதை செஞ்சுக்கலாமேன்னு வந்தோம்.
பரஸ்பர உதவியா? என்ன சொல்கிறீங்க?
அதாவது சார், நீங்கள் சொந்த தொழில் ஆரம்பித்து வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டதாக கேள்விப்பட்டோம். அதையெல்லாம் மீட்டு கொடுத்து உங்களை கடன் பிரச்சனையிலேருந்தும் காப்பாற்றுறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் பரணியை தத்து கொடுத்துடணும்.
நீங்கள் சொல்கிறது கேட்குற சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நான் பெற்ற பிள்ளைய வச்சு பிஸ்னஸ் பேசுகிறீங்களே, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்லை சார், நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறதா கேள்விப்பட்டோம். பரணி எங்ககிட்ட வந்தால் அவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க முடியும். என்ன சொல்கிறீங்க?
என்னால் உடனே பதில் சொல்ல முடியல. உள்ளுக்குள்ள மனசில் ஏதோ பிசையுது. கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசனை பண்ணி பதில் சொல்கிறேன்.
சரி, யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள். நாங்கள் வரோம்.
வரோம் சார்.
என்னன்னே பிள்ளைய தத்து கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
வேற வழி, பரணிக்கு நல்ல எதிர்காலம், நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, ரெண்டும் ஒரே சமயத்தில் கிடைக்குது. அதான் பரணியை தத்து கொடுக்கறதா முடிவு எடுத்துட்டேன்.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, மும்பையிலேருந்து இமெயில் வந்திருக்கு.
ஐயோ, இமெயில் வந்திருக்கா? என்னாச்சு அவருக்கு?
ஏன் இப்படி பயப்படுற? எல்லாம் நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம்னா ஆபீஸ்க்கு வந்துட்டாரா?
பின்ன திரும்பி வராம நமக்கு எப்படி இமெயில் அனுப்புவாரு?
அவரே தான் இமெயில் அனுப்பியிருக்காரா?
ஆமா,
இத்தனை நாளா எங்க இருந்தாரா? ஏன் என்ன காண்டாக்ட் பண்ணலையா?
அது வேற ஒன்றும் இல்லம்மா. நம்ம மோட்டர் ஆர்டர் எடுக்கிறதுக்காக ஜெய்ப்பூர் போயிருக்காரு. ஜெய்ப்பூர்ல நம்ம மோட்டருக்கு நல்ல வரவேற்பு. அந்த உற்சாகத்துல இன்டீரியருக்கெல்லாம் போயிருக்காரு. அங்க 3 நாள் சுத்தி அலைஞ்சதுல 1000 மோட்டர் ஆர்டர் பிடிச்சிருக்காரு. அங்க சிக்னல் கிடைக்காதனால செல்லு ரீச் ஆகல. இங்க பார், அவர் சேஃபா தான் இருக்கார், சந்தோஷமா இருக்கார். நீ பயப்படாத.
கடவுளே, நீ என்ன வேணாலும் சொல்லுன, வர வர இவர் கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே இல்ல. எப்படியாவது இதை நமக்கு தெரியப்படுத்திருக்கணும்ல. என்ன நினைக்கிறது? என் உயிர் என்கிட்ட இல்லன்னு. சரி, எப்போது எனக்கு இவர் ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
அழாத தங்கச்சி, நைட் ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. சரி, மாப்பிள்ளை அனுப்பிச்சு ஆர்டரை மேனுஃபேக்சர் செக்ஷனுக்கு அனுப்பிச்சிட்றேன்.
அண்ணே, ஆர்டர் லிஸ்ட்டை வித்யா கிட்ட காமிச்சு டிஸ்கஸ் பண்ணுங்கண்ணே.
வித்யா அதுக்கு இதை நானே பார்த்துக்கிறேன்.
இல்லண்ணே, நமக்கான டிமாண்ட் சப்ளை எல்லாத்தையும் கண்டக்ட் பண்றது அவ தான். அவ நாலேஜுக்கு போகாம எதுவும் நடக்கக்கூடாது, அதுக்கு தான் சொல்றேன்.
சரி, வித்யாட்ட நான் பேசிக்கிறேன்.
அக்கா, ஏன்க்கா இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? வாங்க போலாம். பரணி, ஏன் காலர மிஸ் அடிச்சிட்டாங்களா? இல்லடா. உடம்பு சரியில்லையாக்கா? இல்லடா. அப்புறம் ஏன்க்கா அலற? நீ அழுது எனக்கும் அழுக வரும். சொல்லுக்கா. டேய், அப்பா உன்னை தத்து கொடுக்க போறாருடா. அப்படின்னா பணக்காரவங்க கிட்ட பணம் வாங்கி நம்ம அப்பா உன்னை விற்க போறாருடா. ஐயோ, நீ நம்ம வீட்டையும் என்னையும் விட்டுட்டு போயிருவடா. நிஜமாவாக்கா? ஆமாண்டா, அப்பா அத்தை கிட்ட சொல்லிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அப்படின்னா என்னை வேற ஆளுங்க கூட்டிட்டு போயிருவாங்களா? ஆமா. அக்கா, நான் என்னக்கா தப்பு செஞ்சேன்? அப்பா எதுக்கு என்ன விற்கிறாங்க? அப்பாவுக்கு பண தேவைடா, அதனாலதான் உன்னை விற்கிறாரு. அக்கா, அம்மாவையும் உன்னையும் விட்டு நான் பிரிஞ்சு போக மாட்டேன். அழாதடா, நீ அழாத. நம்ம அப்பாவுக்கு ஏன் தான் இப்படி புத்தி போகுதோ? சரி, நீ அழாத, வா நம்ம வீட்டுக்கு போகலாம். வேணாங்க்கா, நான் வீட்டுக்கு வரல. நான் வீட்டுக்கு வந்தா அப்பா என்னை வித்துடுவாரு. நான் வரமாட்டேன். சரி, நம்ம வீட்டுக்கு போவேணாம், நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகலாம். வா. எங்கக்கா? சொல்றேன், வா வா வா.
ஒரு வருஷத்திலேயே நமக்கு மும்பை ஆர்டர்ஸ் கிடைச்சிருக்கிறது சந்தோஷமான விஷயம்தான். ஆனா அவங்க சொன்ன தேதியில நாம சப்ளை பண்ணி ஆகணும்.
கண்டிப்பா பண்ணிடலாம் மேடம்.
சரி, என்ன டேட்ஸ் கொடுத்துருக்காங்க?
வர 7th கொடுத்துருக்காங்க.
7ஆம் தேதினா ஏன் அதுக்கு 10-15 நாள் தானே இருக்கு. அதுக்குள்ள அவ்வளவு மோட்டார்ஸ் ரெடி ஆயிடுமா?
ஆயிடும் மேடம். டெய்லி மேனுஃபேக்சரிங் செக்ஷனை சர்வே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லி ப்ரொடக்ஷனில் பண்ணுறதை விட ஒரு 10% ஜாஸ்தி தான் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணிடலாம்.
அம்மா,
சித்ரா, பரணி, எதுக்கு ரெண்டு பேரும் எங்கே வந்திருக்கீங்க?
அம்மா,
என்னடா, ஏன் அழற?
நான் உங்களை விட்டு போக மாட்டேன். நான் உங்க கூட தான் இருப்பேன். வேற யார் கூடயும் போக மாட்டேம்மா.
நீ எப்பவும் என் கூடவே தான் இருப்படா கண்ணா, அதுக்கே ஏன் அழற? ஏய் சித்ரா, என்னாச்சு? எதுக்கு நீயும் அழற?
அம்மா, அப்பா தம்பியை விற்க போறாராம்.
என்ன இது?
விற்க பாக்குறாரா? என்ன சொல்ற நீ?
ஆமாம்மா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கப்ப அப்பாவை பார்க்க 2 பேர் வந்திருந்தாங்க. அம்மா, தம்பி எங்கேயும் போவானாம்மா, நம்ம கூடயே இருக்கட்டும். தம்பி அப்பா கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்துங்கம்மா. அவன் இல்லாம என்னால இருக்கவே முடியாது. ப்ளீஸ்மா.
சரி, அதுக்கே அழற? அழறத நிறுத்து. நான் இருக்கேன்ல, நான் அந்த மாதிரி எதுவும் நடக்க விட மாட்டேன். இவன் நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான். தைரியமா இரு. பாத்தீங்களா மேடம், அந்த மனுஷன் திருந்திட்டாருன்னு சொன்னீங்களே, அவர் திருந்தல. பெத்த குழந்தையே விற்கிற அளவுக்கு இன்னும் மோசமாக தான் கெட்டு போயிருக்காரு.
என்ன சொல்றது அந்த ஆள? ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு தரங்கெட்டு போவான்? இந்த புள்ள முகத்தை பார்த்து விக்கிறதுக்கு அந்த ஆளுக்கு எப்படி மனசு வருது? நான் நினைக்கிறேன், அந்த ஆளுக்கு மட்டும் கடவுள் இதயத்தை வைக்க வேண்டிய இடத்துல பெரிய பாறாங்கல்ல வச்சுட்டான் போல இருக்கு. அதான் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம இப்படி இருக்கான். பாரு, அந்த புள்ள எப்படி பயந்து போயிருக்கு. வாப்பா, இங்க பாரு, அழாது. இங்க பாரு, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. அம்மா இருக்காங்க, நான் இருக்கேன், அப்படியெல்லாம் விட்டுருவோமா உன்ன? அழக்கூடாது, அழக்கூடாது. இங்க பாரு, பாரு, குழந்தை எப்படி பயந்து போயிருக்கான். சரி, நீ போ, நீ குழந்தைய கூட்டிட்டு போ, கூட்டு போ. கண்ணு தொடச்சுக்கோ, அழக்கூடாது என்ன?
கிளம்புறேன் மேடம்.
ஆ, ஜாக்கிரதை.
வா.
இங்க பாரு செல்லம், பயப்படாம நீ வீட்டுக்கு போகணும். என்ன, அப்பாவால உன்னை விற்க முடியாது. மறுபடியும் அவர் ட்ரை பண்ணாருன்னு வச்சுக்கோ, ஆன்ட்டி போலீஸ் கிட்ட சொல்லி அப்பாவை உள்ள தள்ளி டிஷ்யூம் டிஷ்யூம் டிஷ்யூம்னு நல்லா அடிச்சிடலாம். சரியா?
ம்.
கொஞ்சம் சிரி. That's good. தைரியமா போயிட்டு வா, ஒன்னாகாதுன்னு குழந்தைங்களை கூட்டிட்டு போ.
ம், வா.
என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்றத என்னால நம்பவே முடியலையே.
நான் தான் கண்ணால பார்த்தேன்னு சொல்றேனே, நீ தான் நம்ப மாட்டேன்ற. சித்ராவும் பரணியும் உங்க சித்தி காலை பிடிச்சுக்கிட்டு ஓன்னு அழுதது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீ மட்டும் நேர்ல பாத்துருந்தேன்னு வச்சுக்கியேன், கதறி இருப்ப.
எங்க அப்பாவுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும். அதுக்காக பெத்த புள்ளைய தத்து கொடுக்கற அளவுக்கு போவாங்க?
போயிருக்காரே, இல்லைன்னா குழந்தைங்க வீட்டுக்கு போறதுக்கு பயந்துகிட்டு ஆபீஸ்க்கு ஓடி வருவாங்களா?
ச்சே, எங்க அப்பா இந்த அளவுக்கு மோசமா போவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேனே, அவர் திருந்தக்கூடிய மனுஷன் இல்லைன்னு. அவர் பிறவி ராட்சசன். நீ தான் நம்பல. இப்போ தான் திருந்தலேன்னு அவரே நிரூபிச்சிட்டாரு.
இல்லைங்க, நான் அப்பா கிட்ட போய் பேசி பாக்குறேன். அப்பதான் உண்மை என்னன்னு நமக்கு தெரியும்.
பேசு பேசு, அந்த மனுஷன் எல்லாத்துக்கும் ஒரு பதில ரெடியா வச்சிருப்பாரு. பாவம் உங்க சித்தி, உங்க அப்பா கிட்ட இருந்து குழந்தைய காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ தெரியல.
மணி 8 ஆச்சு, குழந்தைங்க ரெண்டு காணும், எங்கன்னு போய் தேட மாட்டியா?
எனக்கு என்னென்ன தெரியும்? ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸா இருக்கும். எப்பவும் லேட்டானா வந்துருவாங்க. இன்னைக்கு என்னமோ தெரியல, இன்னும் வரல.
பரணி நேத்து வரைக்கும் சாதாரண குழந்தை, இன்னைக்கு என் கடனை தீக்க வந்த தெய்வ குழந்தை. அவனை காணணும்னா என்ன பண்ணுவேன்? எங்க போய் தேடுவேன்?
இதோ பாருண்ணே, பசங்க வந்துட்டாங்க.
அப்பாடா, இப்பதான் உசுரே வந்தது. ஏண்டா ஸ்கூல் விட்டு நேரம் வீட்டுக்கு வர வேண்டியதானே, எங்கடா ஊரை சுத்திட்டு வர? நீ வரலன்னு தெரிஞ்சுன்னு அப்படியே துடிச்சு போயிட்டேன் தெரியுமாண்ணா.
ஏன் துடிக்காது? கடனை அடைக்க வந்த தெய்வமாச்சே, அவனை காணும்னா துடிக்கதான் செய்யும். உங்களை நினைச்சு உங்களுக்கு கேவலமா இல்ல? சொந்த குழந்தைய வியாபாரம் பண்ணி விற்க நினைக்கிறீங்களே, உங்க மனசுல ஈரமே இல்லையா?
நான் ஒன்றும் குழந்தை வியாபாரம் பண்ணல. ஒரு பணக்கார தம்பதி குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டாங்க. அங்கே ஏக்கத்தை பூர்த்தி பண்ணலாங்கிற நல்ல எண்ணத்தினால நான் பரணியை தத்து கொடுக்கலான்னு முடிவெடுத்தேன்.
அந்த பணக்கார தம்பதிக்கு நீங்க ஒண்ணு நல்ல எண்ணத்தோட குழந்தைய தத்து கொடுக்க போறது இல்ல. காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே கொடுக்க போறீங்க. அதுக்கு பேர் வியாபாரம் இல்லாம வேற என்ன?
சரி, வியாபாரம் தான், அதனால என்ன போ.
நான் சொந்தமாக ஆரம்பிச்ச பிசினஸ் எதுவுமே சரியா போல, நஷ்டம். அது உனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் ஓட்டாண்டியா இருக்கேன், அதை ஈடுகட்ட இன்னொரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
அதுக்காக சொந்த குழந்தைய வித்துருவீங்களா? இருக்க இடம் இல்லாம பிளாட்ஃபார்ம்ல தங்கியிருக்கானே தொழிலாளி, அவன் கூட அவன் குழந்தைய விற்க மாட்டான். கஷ்டப்பட்டாதான் அந்த குழந்தைய தானே காப்பாத்தணும்னு நினைப்பான். அந்த மனசு உங்களுக்கு இல்ல, உழைக்கிறதுக்கு நெஞ்சில உரமும் உங்களுக்கு இல்ல.
ஆமா இல்ல, எனக்கு தேவை 2 லட்சம் ரூபா. உங்ககிட்ட கேட்டேன், நீ காதுலயே வாங்கிக்கல. என் தங்கச்சிட்ட கேட்டேன், அவளும் கை விரிச்சிட்டா. வேற வழியே தெரியல, அதான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
குழந்தைய விலை பேசிதான் பிரச்சனையை தீர்க்கணும்னா அதை விட வெக்கக்கேடான விஷயம் உலகத்துல வேற எதுவுமே இல்ல.
இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு? சாதாரணமா பிள்ளைக்கு அப்பா சொத்து சேர்த்து வைக்கணும், அது என்னால முடியல. இல்லைன்னா அப்பங்கடனே பிள்ளை அடைக்கணும். அதுக்கு இந்த வயசுலேயே என் பிள்ளைக்கு ஒரு அழகான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதை நீ ஏன் தடுக்கிற?
இப்படிலாம் பேச உங்களுக்கு நாக்கு கூசல.
ஒன்றும் கூசல. ஏன் கூசணும்? நான் என்ன அவனை கசாப் கடைக்கு பலிகடாவை அனுப்புறேன்? அவன் போற இடத்துல நல்ல எதிர்காலம் இருக்கு அவனுக்கு. அமெரிக்கால போய் படிக்க வைக்கிறேன்னு சொல்றாங்க, நான் எதுக்காக தடுக்கணும்?
நீங்க 1000 வியாக்கரணம் சொன்னாலும் என்னால என் பிள்ளைய தத்து கொடுக்க முடியாது. என் பிள்ளைய என்னால அமெரிக்கா அனுப்பி படிக்க வைக்க முடியாட்டாலும் இங்கே ஒரு தரமான படிப்பை என்னால தர முடியும்.
வித்யா, நானும் மனுஷன்தான், எனக்கு அன்பு பாசம்லாம் இருக்கு. நான் ஒன்றும் ஆசைப்பட்டு என் பிள்ளைய தத்து கொடுக்கல. எனக்கு தேவை, அதான் அந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேன். என் தேவை பூர்த்தி ஆகிற வரைக்கும் என் முடிவில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் நினைச்சது நடந்தே தீரும். என்னை யாரால மாற்ற முடியாது.
அம்மா.